கறுப்பு ஜூலை என்பது நிச்சயமாக தமிழர்களுடைய பொருளாதார ரீதியிலான தாக்கத்திலும் அதே நேரத்தில் உயிரிழப்புகள் ஏற்பட்ட பொழுது அதனூடாக உறவுகளை இழந்த நிலையும் தொடர்கின்றது. பலர் அப்பொழுதிலும் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள்.
இந்த இனவாதம் என்பது எவ்வாறு ஏற்பட்டது என்பதற்கான காரணமாக நாங்கள் பார்க்கக்கூடிய காரணங்களில் முதலாய காரணங்களாக இருப்பது அது ஒரு அந்த பொருளாதார ரீதியில் முன்னேறுகின்ற ஒரு இனமாக tamil இனம் இருந்ததும், கல்வி ரீதியில் முன்னேறுகின்ற இனமாக அது இருந்ததும் பெரும்பான்மை மக்களிடையே ஒரு பயப்பிராந்தியத்தை ஏற்படுத்தி இருந்தது என்றதற்கு எந்தவித அதாவது வந்து இரண்டாம் கருத்தும் இல்லை.
ஆனால்
குறிப்பாக பல உயர் பதவிகளில் தமிழர்கள் இருந்தார்கள். அதற்கான காரணமாக அவர்களது கல்வி திறமையும் அவர்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய ஊக்கமும் மற்றும் அவர்களுடைய திறமையும் இருந்திருந்தது. இந்திய பிரதமர், அப்போது இந்திய பிரதமர் இந்திரா காந்தி இதனை ஜெனசைட் என்கின்ற வார்த்தையை பாவித்திருந்தார். It is a genocide, அதாவது வந்து இது ஒரு இனப்படுகொலை என்று. அதன் பின்னரான ஒரு ஆயுத வளங்களுக்கும் tamil தரப்பிற்கான ஒரு போராட்ட குரலுக்கும் வழிவகுத்தவராகவும் அவர் மாறியிருந்ததற்கான காரணமாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கரியானந்த சங்கரி போன்ற தமிழர்கள் நேர்மையாக அங்கே ஒரு இனப்படுகொலை போன்ற விவகாரங்களை தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக கொண்டு வந்த செயற்பாடுகளை செய்திருந்த பொழுதிலும் ஒரு அவர்களை மீறிய ஒரு கபட நாடக சக்தி இங்கே பின்னணியில் இருக்கின்றது என்பதை தமிழர்கள் அறிய வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கின்றார்கள். அத்தோடு ஒரு மௌனமாக கடந்து செல்கின்ற கனடாவாக அல்லது எந்த விதத்திலும் பங்களிப்பு ஒன்றை செலுத்தாமல் வெறுமனே பார்வையாளராக இருக்கின்ற கனடாவாக அல்லது அந்த வாக்கு வங்கியை மையப்படுத்தி ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு அந்த அறிக்கையால் எந்தவித ஒரு பிரயோசனமும் ஏற்படுத்த போவதில்லை, அரசும் கண்டுகொள்ள போவதில்லை, மக்களும் கண்டுகொள்ள போவதில்லை. பல தமிழர்களுக்கு இவ்வாறு ஒரு அறிக்கை வந்ததானும் தெரியாது. அறிக்கையால் பிரயோசனம் என்பது அறவே இல்லை. இது வந்து
செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. நாளை தினம் கறுப்பு ஜூலை தினம். பல ஆண்டுகள் கடந்தோண்டாலும் இப்பொழுது நீதிக்கான குரல் ஓங்கி ஒலிக்கின்ற நாட்களிலும் கூட கருப்பு ஜூலையில் இடம்பெற்ற பாதிப்புகள் தொடர்பாக தமிழினம் இன்னமும் ஒரு முடிவில்லாத பயணத்தையே தொடர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றது. இன அடக்குமுறைகள் அல்லது இன அழிப்பு என்பது பல வடிவங்களில் இடம்பெற்றாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கூட பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதில் இருவர் உயிரிழந்தார்கள். அதே போன்று அது இந்த ஜூலை மாதத்தில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வாக பதிவாகி இருக்கின்றது, ஜூலை பதினான்காம் தேதி. அதே போன்று இவ்வாறான பல சம்பவங்கள் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்றன. கருப்பு ஜூலை என்பது நிச்சயமாக தமிழர்களுடைய பொருளாதார ரீதியிலான தாக்கத்திலும் அதே நேரத்தில் உயிரிழப்புகள் ஏற்பட்ட பொழுது அதனூடாக உறவுகளை இழந்த நிலையும் தொடர்கின்றது. பலர் அப்பொழுதிலும் காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அப்பொழுது இந்த கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு சக்தி புலம்பெயர் சமூகத்தில் இருக்கவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் புலம்பெயர் சமூகம் ஒன்று ஒன்றுபட்டு குரல் கொடுக்கின்ற பொழுது அந்த குரல் என்பது பல நாடுகளுக்கும் செல்லக்கூடிய ஒரு வீரம் வீரம் மிக்க அல்லது ஒரு வீரியம் மிக்க ஒரு சக்தியாக அது தோற்றம் பெறுகின்ற பொழுது அது அடையக்கூடிய நன்மைகள் ஏராளம் இருந்தாலும் கூட அவை உரிய முறையில் பயன்படுத்தப்படுகின்றதா என்ற கேள்விகள் எல்லாம் ஒருபுறம் இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த கருப்பு ஜூலை மீண்டும் நினைவு நினைவு கூறப்படுகின்ற இந்த தருவாயில் இன்று காலை வேளையில் இது குறித்து பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், இன்று நாடாளுமன்றத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. இது நீக்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டாலும் கூட எத்தனை அரசுகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது அமுலில் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் திகதி இந்த பிடிஐ என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டத்தில் இருவர் கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கா விஸ்வசோதி ரத்தினம் இன்பம் என்று அழைக்கப்பட்டவர், அதே போன்று செல்வரத்தினம் அவர்கள் செல்வன், இவ்வாறு இருவர் வரலாற்றில் பதிவாகி இருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சி என்பது இன்றும் நீண்டு கொண்டிருக்கின்றது. கருப்பு ஜூலையில் பல இன்னல்களை தமிழர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இன்றும் புலம்பெயர் நாடுகளில் பலர் அதற்கு சாட்சியங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆவணப்படுத்தல் என்ற விடயம் தொடர்பாக பல நிகழ்ச்சிகளில் நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஆனால் இந்த கருப்பு ஜூலை என்ற விடயத்தை உலகம் நன்கு அறிந்திருக்கின்றது. ஆவணப்படுத்தல்களும் ஓரளவு சிறப்பாகவே செய்யப்பட்டிருக்கின்றன. அதனுடைய ஆதாரங்கள் பல இடங்களிலும் இருக்கின்றன. இருந்த போதிலும் தொடர்ந்து இது ஒரு பின்னடைவான நிலையிலேயே இருப்பதற்கான காரணமாக நீங்கள் எவற்றை பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக நீங்கள் அந்த முதலில் குறிப்பிட்ட விடயமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஐம்பது ஆண்டுகளை எடுக்கப் போகின்றது. தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் அது ஆரம்பிக்கப்பட்டு அதன் பொழுது அந்த முதற் புள்ளி புள்ளியாக கொல்லப்பட்டவர்கள் தான் இந்த இன்பம் செல்வம் என்கின்ற இருவர் இருவரும் நான் நினைக்கின்ற இணுவிலை சார்ந்தவர்கள். அவர்களுடைய கொலை தொடர்பான பழிவாங்கலாக பின்பு இரண்டு போலீஸ் உத்தியோகர்கள் கூட கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இருவருடைய பேரும் சண்முகநாதன் என்ற என்றுதான் இருக்க வேண்டும். அவ்வாறாக இந்த அந்த பிரச்சினைக்கு ஆன ஒரு தீர்வாக இந்த ஆயுத எழுச்சி என்பதும் இந்த காலங்களில் தான் ஏற்பட்டது என்பதை நாங்கள் இங்கே கருத்தில் எடுக்க வேண்டும். ஆனால் உண்மையிலேயே இந்த இனவாதம் என்பது எவ்வாறு ஏற்பட்டது என்பதற்கான காரணமாக நாங்கள் பார்க்கக்கூடிய காரணங்களில் முதலாய காரணங்களாக இருப்பது அது ஒரு அந்த பொருளாதார ரீதியில் முன்னேறுகின்ற ஒரு இனமாக தமிழினம் இருந்ததும், கல்வி ரீதியில் முன்னேறுகின்ற இனமாக அது இருந்ததும், பெரும்பான்மை மக்களிடையே ஒரு பயப்பிராந்தியத்தை ஏற்படுத்தி இருந்தது என்றதற்கு எந்தவித அதாவது வந்து இரண்டாம் கருத்தும் இல்லை. குறிப்பாக பல உயர் பதவிகளில் தமிழர்கள் இருந்தார்கள். அதற்கான காரணமாக அவர்களது கல்வி திறமையும் அவர்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய ஊக்கமும் மற்றும் அவர்களுடைய திறமையும் இருந்திருந்தது. இருந்த பொழுதிலும் அந்த பெரும்பான்மை இனமாக தாங்கள் இருந்து சிறுபான்மை இனத்தினர் தங்களை ஆள்வதான ஒரு கருத்தை விதைக்கின்ற ஒரு த அந்த வேலையை இந்த பௌத்த மயம் சார்ந்த அல்லது பௌத்த மயமாக்கலில் ஒருமித்து ஈடுபட்ட தரப்புகள் செய்திருந்தன. அதன் மூலம்தான் அவர்கள் இந்த இனப்பாடு இன கலவரங்களை அகற்றினார்கள். இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேண்டும். நாங்கள் இந்த இன கலவரம் என்கின்ற வார்த்தையில் தான் இந்த இடம்பெற்ற சம்பவங்கள் ஐம்ப ஐம்பத்தி எட்டாம் ஆண்டாக இருக்கட்டும், அல்லது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனிச்சங்கள சட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுதாக இருக்கட்டும், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்றதாக இருக்கட்டும், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்றதாக இருக்கட்டும், அனைத்தையும் குறிப்பிட்டு வருகின்றோம். இருந்த பொழுதிலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்பது இரண்டு விதத்தில் வேறுபட்டு நிற்கின்றது. முதலாவதாக இந்திய பிரதமர், அப்போது இந்திய பிரதமர் இந்திரா காந்தி இதனை ஜெனசைட் என்கின்ற வார்த்தையை பாவித்திருந்தார். It is a genocide, அதாவது வந்து இது ஒரு இனப்படுகொலை என்று. அதன் பின்னரான ஒரு ஆயுத வளங்களுக்கும் tamil தரப்பிற்கான ஒரு போராட்ட குரலுக்கும் வழிவகுத்தவராகவும் அவர் மாறியிருந்ததற்கான காரணமாக இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே இந்த இனக்கலவரத்திற்கான ஒரு சாட்டாக திண்ணவேலியில் இடம்பெற்ற ஒரு கன்னிவெடி தாக்குதல் கூறப்பட்ட பொழுதிலும் அது மிகவும் திட்டமிடப்பட்டு ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சி நிரலின்படிதான் அரங்கேற்றப்பட்டது என்பதை மேற்கு இலங்கையில் வாழ்ந்த தமிழர்களும், குறிப்பாக colombo இல் இருந்த தமிழர்கள் நன்கறிவார்கள்.
ம்
குறிப்பிடப்பட்டு தேர்தல் வாக்காளர் பட்டியல் ஊடாக அனைத்தின் மூலமும் தகவல்கள் திரட்டப்பட்டு அவை குற்றவாளிகளுக்கும் மற்றும் இந்த பாதாள உலக கும்பல்களுக்கும் கொடுக்கப்பட்டதுடன் அவர்களுடன் இணைந்து போலீசாரும் இராணுவத்தினரும் செய்த ஒரு விடயமாக இருந்தது. இங்கே இன்னும் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்த ராம், இந்த நேரம்தான் இந்த வெலிகட படுகொலை என்கின்ற கைதிகள் வெலிகடையில் இருந்த முதல் நாள் முப்பத்தி ஐந்து tamil கைதிகளும், அடுத்த நாள் அடுத்த நாள் இல்லை அதற்கு மூன்று நாள் அடுத்து ஒரு பதினெட்டுல இருந்து இருபது tamil கைதிகள், மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு கைதிகள் அதில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அது கூட இந்த உலக மட்டத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்திய பொழுது இந்த புலம் பெயர்கின்ற தன்மை என்பது அதாவது வந்து ஊக்கம் பெற்றதாகவும் அதிகம் பெற்றதாகவும் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் ஏற்படுத்தி இருந்தது. அதன் மூலம்தான் இந்த புலம் பெயர்தல் ஈழத்தமிழர்களிடையே அதிகரித்தது. அவர்களுக்கு இடையிலான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது, ஏனைய நாடுகளில் அகதி அங்கீகாரம்.
ம்.
இதன் மூலம் இந்த இனம் என்பது தனது பரம்பலை தீவிரப்படுத்தியதற்கான காரணமாக கூட இந்த இனக்கலவரம் தான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இது இலங்கை தொடர்பான ஒரு புதிய பார்வையை மேற்குலகில் ஏற்படுத்தியதோடு இந்த போராட்டங்கள் தொடர்பான ஒரு அனுசரணையான பார்வையை கூட ஏற்படுத்தி இருந்தது என்று கூறினால் மிகையாகாது. ஆனால் இதுதான் அதற்கு வித்திட்டது. ஆனால் ஆரம்பத்திலேயே போராட்டம் என்பது எழுபதுகளின் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்டிருந்தாலும் அதற்கான அந்த அங்கீகாரத்தன்மையை கொடுத்ததான தாக்குதலாக இது இருந்தது.
சரி, இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற புதிய அரசாங்கம் இந்த கறுப்பு ஜூலையின் போது பல்வேறு பங்களிப்புகளை செய்ததாக கூறப்படுகிறது. கருப்பு ஜூலையில் அவர்களுடைய பங்கும் இருந்ததாக பல்வேறு செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்றில் ஜேவிபி என்ற பெயர் இடம் பிடித்ததற்கும் இந்த கலவரத்திற்கு அவர்களுடைய உயிரிழப்பு ஏற்பட்டது தொடர்பாகவும் பேசப்படுகிறது. இந்த நிலையில் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி அல்லது படுகொலைகள் போன்றவற்றுக்கு இந்த அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. இந்த கருப்பு ஜூலையில் ஜேவிபியினுடைய பங்கு எப்படி இருந்தது? குறிப்பாக வரலாற்றில் அந்த விடயங்கள் பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்திகள் வந்திருக்கின்றனவா?
நிச்சயமா இப்ப இவ்வாறு கூறலாம். அதாவது வந்து அந்த இந்த புரண்டு போகின்ற கால ஓட்டத்தில் அல்லது நீண்டு செல்கின்ற கால ஓட்டத்தில் அப்பொழுது இருந்த ஜேவிபி என்பதும் இப்பொழுது இருந்த ஜேவிபி என்பதும் வேறு இரு முகங்களை கொண்டவை. இப்பொழுதைய ஜேவிபி என்பது அரச ஆட்சியை நோக்கிய ஒரு தான் பதவிக்கு வரக்கூடிய ஒரு கூட்டை எவ்வாறு ஏற்படுத்தலாம் அல்லது மக்களுடைய நம்பிக்கையை எவ்வாறு வெல்லலாம் என்பதற்கான காரணிகளை தேடி அதன் மூலம் தேர்தல் மூலம் தங்களுடைய இலக்குகளை அடைய முயற்சிக்கின்ற ஒரு ஜேவிபி அவர்களுக்கான அந்த அடிநாதம் அல்லது ஒரு அடி கோரிக்கை என்பது இல்லாத ஒருவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது வந்து அவர்கள் இப்பொழுது அந்த நாணற்புல் அந்த புல் போன்ற நிலைமை, நீர் செல்கின்ற திசைக்கு செல்கின்றவர்களாகவும் அல்லது தங்களுடைய அரசியல் எண்ண கருத்துக்களை சர்வதேசத்தின் மையம் எவ்வாறு செல்கின்றதோ அவ்வாறு நகர்த்துபவர்களாகவும் இருக்கின்றார்கள்.
ம்.
ஆனால் அதற்கு முந்தைய ஜேவிபி என்பது நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் தமிழர்களுடைய ஆதரவை பெற்ற ஜேவிபியாகவும் அல்லது தமிழர் sri lanka வால் தேடப்பட்ட பொழுது தமிழர்கள் புகலிடம் கொடுத்து வளர்த்த ஜேவிபியாகவும் இருந்தது என்பதும், அதன் பிறகான காலகட்டத்தில் அவர்களிடையே கூட இந்த இன வாத கருத்துக்கள் மற்றும் படிமானங்கள் ஏற்பட்டன. போரின் பொழுது அவர்கள் உதவினார்கள் என்ப போன்ற பல படிவங்களும் இருக்கின்றன. எனவே அவ்வாறான நிலைமையில் செல்கின்ற இந்த கட்சிக்கு இப்பொழுதுள்ள தேவை என்னவென்றால், அதாவது வந்து இப்பொழுது அவர்கள் ஒரு ஜனநாயக விழுமியங்களை சார்ந்தவர்களாக செல்கின்ற பொழுது இந்த ரீகன்சிலியேஷன் அல்லது போஸ்ட்மார்ட்டம் அல்லது பொறுப்பு கூறல், இந்த மூன்று விடயங்களையும் அவர்கள் கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனை செய்வார்களே இருந்தால் பல உண்மைகள் தெரிய வரும். இதனால் பாதிப்பு இல்லை. எவ்வளவு அதாவது ரிகன்சிலியேஷன் என்கின்ற மீள் ஒருங்கிணைவு அல்லது ஒரு அந்த திருப்பி பார்த்தல் என்பதை எதற்கு வழிவகுக்கும் என்றால் ஒரு இருவரிடையே புரிந்துணர்வை ஏற்படுத்த வழிவகுக்கும். அதற்காகத்தான் அந்த ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன் எனப்படுகின்ற ஒரு படிமம் அல்லது ஒரு நடைமுறை எந்த நாட்டிலும் இடம்பெறும். இப்பொழுது பார்த்தீர்களானால் கனடாவில் இந்த பூர்வீக குடிகளுக்கான அல்லது அவர்களுடைய சிறார்களுக்கான கொலைகள் என்பன அடையாளப்படுத்தப்பட்டு அவை தொடர்பான விசாரணைகளில் முதல் எடுக்கப்பட்டதே இந்த ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன் எனப்படுகின்ற உண்மையை கண்டறிதலும் எவ்வாறு மீளிணைதலும் என்பதான முயற்சிதான். அந்த முயற்சியின் மூலம் அவர்களுக்கான நஷ்ட ஈடுகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கான மன்னிப்பு கேட்கப்பட்டு அவர்களுக்குரிய புதிய அத்தியாயங்கள் திறக்கப்படுகின்றன. அவ்வாறான நடவடிக்கை ஒன்றை செய்வதற்கு sri lanka என்பது இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவு பெற்று இன்று வரை தடையாக அல்லது மறுப்பாக இருக்கின்றது. ஏனென்றால் உலகே அவர்களை கேட்பது இவ்வாறான ஒரு நடைமுறைக்கு செல்லுமாறு.
ம்.
எனவே அவ்வாறான ஒரு நடைமுறையை அவர்கள் செய்வதற்கான முன்வரவை ஏற்படுத்த வேண்டிய தேவையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தரப்பாக யார் இருக்கின்றோம் என்றால், அதாவது புலம்பெயர்ந்த த சமூகங்கள், புலம்பெயர்ந்து கனடாவில் இருப்பவர்கள் தான் ஈழத்திலிருந்து அதிகமாக இலங்கைக்கு அடுத்ததாக இரண்டாவதாக பெரிய அளவில் இருக்கின்ற நாடு என்றால் அது கனடா. அந்த கனடாவில் கூட நாங்கள் இவ்வாறான ஒன்றிற்கான அழுத்தங்களை அரசு மூலம் கொடுப்பதற்கான நடவடிக்கையை நேயர்கள் தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஊடாக கூட கோரிக்கை விடலாம். இதற்குரிய தேவை என்பது இப்பொழுது பார்த்தீர்களானால் ஒரு மௌனமாக கடந்து செல்கின்ற கனடாவாக அல்லது எந்த விதத்திலும் பங்களிப்பு ஒன்றை செலுத்தாமல் வெறுமனே பார்வையாளராக இருக்கின்ற கனடாவாக அல்லது அந்த வாக்கு வங்கியை மையப்படுத்தி ஒரு அறிக்கையை விட்டுவிட்டு அந்த அறிக்கையால் எந்தவித ஒரு பிரயோசனமும் ஏற்படுத்த போவதில்லை, அரசும் கண்டுகொள்ள போவதில்லை, மக்களும் கண்டுகொள்ள போவதில்லை.
ம்ஹும்.
பல தமிழர்களுக்கு இவ்வாறு ஒரு அறிக்கை வந்ததானும் தெரியாது. அறிக்கையால் பிரயோசனம் என்பது அறவே இல்லை. இது வந்து எவ்வாறு கூறுங்கள்.
இல்லை, கனடா பற்றி குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். இந்த விடயத்தில் ஏனைய நாடுகள் ஏதாவது காத்திரமான நடவடிக்கை எடுத்திருக்கின்றனவா? ஏனென்றால் சர்வதேச ரீதியாக பல இடங்களிலும் புலம்பெயர் தமிழர்கள் இருக்கின்றார்கள். கனடாவை மட்டும் நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள். ஏனைய நாடுகள் ஏதாவது ஒரு காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கின்றனவா, அல்லது கனடா போன்றுதான் ஏனைய நாடுகளினுடைய தன்மையும் இருக்கிறதா?
இல்லை, ஏனைய நாடுகள் சில நாடுகள் சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. இப்பொழுது பார்த்தீர்களானால் செம்மணி படுகொலை தொடர்பான விவகாரங்களில் இலங்கை அரசுடன் தாங்கள் நிபுணத்துவத்தையும் மற்றும் அதற்குரிய உதவிகள், தேவையான உதவிகளையும் வழங்குவதற்கு தயார் என்பதை பிரித்தானிய வெளிவார அமைச்சர் வெளிவார செயலர் டேவிட் லாமி அவர்கள் கூறியிருக்கின்றார்.
ம்ஹும்.
பாராளுமன்றத்தில் உமா குமரன் என்கின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர் குறிப்பிட்ட பொழுது, ஆம், எங்களுடைய அரசு இலங்கை அரசுடன் தொடர்பு கொண்டு இது தொடர்பான விடயங்களில் நாங்கள் நிபுணத்துவத்தை வழங்குகின்றோம் என்று. நான் இங்கு கனடாவை குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்றால் ராம், ஈழத்திற்கு அடுத்ததாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் அதிகமாக இருக்கின்ற நாடு என்று அடையாளப்படுத்தப்பட்ட நாட்டில் அந்த நாடு மௌனமாக இருப்பது என்பது அந்த இனம் பார்க்கப்படாத ஒன்றாக. இங்கே இரண்டு விடயம் இருக்கின்றன. முதலாவது விடயம் இந்த அமைப்புகளின் ஒழுங்கினத்தன்மை அல்லது அவர்களுடைய அலட்சியத்தன்மை அல்லது அவர்களுடைய தங்களுடைய எதிர்கால நோக்கங்களை பிரதிநிதிப்படுத்துவது அல்லது வாழ்வியலை கொண்டு செல்வதற்காக தமிழர்களின் பிரச்சனையை தங்கள் பிரச்சனை போன்ற காட்டுகின்ற அந்த முதலை கண்ணீர் வடிக்கின்ற தன்மை என்பது முதலாய விடயமாகவும், இரண்டாவது விடயமாக இதை சாட்டாக வைத்து தான் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து கனடா தவறி தப்பிச் செல்வதாகவும், ஒரு ஒரு போராட்ட காலத்தில் அந்த போராட்டத்திற்கான பங்களிப்பு செல்கின்றது என்பதற்காக கனடாவில் இரண்டு இயக்கங்களை தடை செய்த அதே அரசு அதன் பின்னான காலத்தில் அங்கே அந்த போரின் எச்சங்களாக மிஞ்சி இருக்கின்ற மக்களுக்கோ அல்லது பாதிக்கப்பட்ட போராளிகளுக்கோ அல்லது அந்த பிரதேச இழக்கப்பட்ட பிரதேசங்களுக்கோ ஏதேனும் உதவிகளை செய்ததானால் அறவே இல்லை என்கின்ற தன்மையாகவும் தன்னை தனிமைப்படுத்திய ஒரு சக்தியாகவும் இது ஒரு பெரிய கபட ராஜதந்திரம். இதற்கு தா காரணமாக சில தமிழர்கள் தான் இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகவும் அபத்தமான ஒரு விடயம். இப்பொழுது கரியானந்த சங்கரி போன்ற தமிழர்கள் நேர்மையாக அங்கே ஒரு இனப்படுகொலை போன்ற விவகாரங்களை தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக கொண்டு வந்த செயற்பாடுகளை செய்திருந்த பொழுதிலும் ஒரு அவர்களை மீறிய ஒரு கபட நாடக சக்தி இங்கே பின்னணியில் இருக்கின்றது என்பதை தமிழர்கள் அறிய வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கின்றார்கள். அத்தோடு இரண்டாவது விடயமாக நாங்கள் இவ்வாறு தனிமைப்படுத்தப்படுகிற, அதாவது குளோபல் அஃபேர்ஸ் எனப்படுகின்ற கனடாவின் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ், அதாவது வெளிவிவகார அமைச்சு அல்லது அதனூடாக செய்ய வேண்டிய செயல்கள் என்பன பல எதுவுமே செய்யப்படாமல் இருக்கின்றது என்பது உண்மை.
ம்ஹும்.
நாங்கள் இதற்கும் போராடலாம். இனப்படுகொலை என்பதற்காக போராடுவதில் எங்களுக்குரிய உரிமை என்பது இருக்கின்றது. நாங்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம். அதற்காக கனடா தான் பொறுப்பு கூறலில் இருந்து தவிர்ப்பதோ அல்லது தான் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தில் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியினர் எவ்வாறு அதாவது வந்து நடத்திய பிரச்சாரங்களை பார்த்தீர்கள், நாங்கள் சிலதை உடனடியாக அடுத்த நிமிடமே மறக்கின்ற இனமாக மாறி வருகின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. கப்பல் வருகின்ற பொழுது அதனை அந்த கப்பலை போட்டு படம் தேர்தலின் பொழுது வாக்கு சேகரிப்பவர்களாக ஆல்பர்டா, மனிடோபா, சஸ்கச்சுவான் போன்ற மாகாணங்களில் அந்த பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அது இங்கே உள்ள நான் நினைக்கிறேன் கனேடிய tamil காங்கிரஸ் போன்ற அமைப்புகளால் கண்டிக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஒரு அமைச்சர் கனடாவிலிருந்து இலங்கைக்கு சென்று இவ்வாறான நிகழ்ச்சிகள் எல்லாம் ஈடுபட வேண்டாம் என்கின்ற ஒரு பிரச்சாரத்தை கூட மேற்கொள்கின்ற அளவிற்கு நிலைமை என்பது மாறுபட்ட ஒரு தொனியில் அதாவது வந்து இருந்தது. அதாவது அந்த போராட்ட காலங்களில் அவர்களுடைய பங்கு என்பது இலங்கையின் வெற்றிக்கான ஒரு பங்காக இருந்தது. அதன் பின்னான காலத்தில் அவ்வாறாக பாதிக்கப்பட்ட இனத்திற்கு அவர்களின் எச்சங்கள் இங்கே பலர் மிஞ்சி இருக்கின்றார்கள். பல லட்சம் பல லட்சம் பேர் உள்ள ஒரு tamil மக்களுக்கு அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகள் ஏதேனும் செய்தனவா என்றால் அதற்குரிய சான்றுகள் இல்லை. அதைவிட அதனை முன்னெடுக்க வேண்டிய தரப்பாக கனடாவிற்குள்ள த தலைமை என்பதை நாங்கள் தவிர்த்து வருகின்றோம். அதனை மீள கொண்டு வர வேண்டிய தேவை என்பது புலம்பெயர்ந்த கனேடிய தமிழர்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றது.
இந்த ஜூலை மாதத்தில் ஜூலை கருப்பு ஜூலையாக பலராலும் நினைவு கூறப்படுகின்ற சூழலில் இன்னும் பாதிக்கப்பட்ட இனம் நீதிக்காக தன்னுடைய குரலை ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தான் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தீர்வுகளுக்காகவும் ஒரு நியாயப்பாடான ஒரு விடைக்காகவும் தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.